உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஹாய் மக்களே, வணக்கம். இப்போ நான் எங்கே இருக்கிறேன்னா அமன் கார்ஸ். எதுக்காக மெயினாக வந்திருக்கிறேன்னா, போன வருஷம் லேப்டாப்பு, அப்புறம் ஃபோனு, பைக்கு இதெல்லாம் வாங்கிட்டேன். அது வாங்கினதுலேருந்து கொஞ்சம் பேர் வயித்தெரிச்சல் பட்டாங்க. அந்த வயித்தெரிச்சல் ஒன்று கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த வருஷம் முதல்லயே கார் வாங்கிடலாம் அப்படின்ற ஐடியாவில் வந்துட்டேன்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்குல்ல?
முக்கியமாக என்ன மேட்டர்னா, நான் யார்? நான் ஒரு யூடியூப் சேனல் ஓனர். அப்படியாப்பட்ட யூடியூப் சேனல் ஓனர் வந்து பைக்கில் போகலாமா? அதுக்காக தான் கார் வாங்க வந்திருக்கேன். அது மட்டும் இல்லைங்க, இங்கே வந்து எக்கச்சக்கமாக ஆஃபர் வேறு போட்டிருக்காங்க. அது என்ன ஆஃபர்னு அங்கே போய் பார்க்கலாம் வாங்க. ஸோ நான் இங்கே அம்மன் காசுக்கு மெயினாக வந்த காரணமே என்னன்னா, இப்போ நான் பைக் வச்சிருக்கேன்னா அந்த பைக்கை கொடுத்துட்டு கார் வாங்கலாம் வந்திருக்கேன்னா, திருப்பி நான் கார் ஓட்டி முடிச்சு எனக்கு பழகி போச்சு, எனக்கு வேணாம் அப்படின்னா நான் ஒரு ஷேர் ஆட்டோ எடுப்பேன். ஷேர் ஆட்டோ ஓட்டி முடிச்சு பழகி போச்சுன்னா நான் சும்மா எடுப்பேன். சும்மா ஓட்டி முடிச்சு பழகி போச்சுன்னா நான் டாடா ஏஸ் எடுப்பேன். 5 லட்ச ரூபாய் அந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைப்பேன், 50,000 ரூபாய் அந்த மளிகை கடை வைப்பேன்.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
இந்த வருஷம் நியூ இயரோட ஆஃபர் என்னன்னா, ஒரு கார் வாங்கினா ஒரு பைக் ஃப்ரீன்னு சொல்றாங்க. ஸோ இங்கே தான் ஒரு ட்ரிக்ஸ் ப்ளே பண்ண போறேன். யாருக்கிட்டையும் சொல்றாதீங்க. என் வண்டியை விட்டுட்டு கார் எடுக்கிறேன்னா அந்த காருக்கு பதிலாக என் வண்டியே ஃப்ரீயாக எடுத்துகிட்டு போயிட போகிறேன். ஸோ எனக்கு காருக்கு காரும் வந்துச்சு, பைக்கும் வந்துடும். ஸோ இதுதான் நான் பண்ண போகிறேன். ஸோ வாங்க போகலாம். ஒரே நிமிஷம். என்னன்னா, எனக்கு கார் ஓட்ட தெரியாது, கார் லைசன்ஸ் கிடையாது, காரை பற்றி ஒன்றுமே தெரியாது. எல்லாமே நான் அங்கே தான் போய் கேட்க போகிறேன். அவங்களை என்ன நான் டார்ச்சர் பண்ண போகிறேன் எல்லாத்தையும் நீங்கள் பார்க்க தான் போறீங்க. வாங்க போகலாம். இங்கே பாருங்க, சுசுகி இருக்கு. அப்புறம் வந்து ஹுண்டாய் i20 பாருங்க, எழுதி போட்டிருக்காங்க, ஹுண்டாய் i20 இருக்கு. ஸோ எனக்கு மெயினாக என்னன்னா, நான் வந்து என் உடம்புக்கும் சரி என் குடும்பத்துக்கும் சரி சேத்தா மாதிரி ஒரு நானோ மட்டும் வாங்கலான்னு இருக்கேன். என்ன மேட்டர்னா, இந்த நானோ வாங்குறோமா, கலர் பிடிக்கலையா திருப்பி நான் இந்த நானோ வாங்கிப்பேன், இதே நானோவை கொடுத்துட்டு. இந்த நானோ வாங்குறோமா, ஓட்டி பழகுறோமா, பிடிக்கலையா திருப்பி இதை கொடுத்துட்டு நான் இந்த நானோ கூட வாங்கிப்பேன். இப்போ நான் இந்த நானோ காரை பை பண்றேன்னு வச்சுக்கோங்களேன், பை பண்ணிட்டு கொஞ்ச நாள் ஓட்டிட்டு திருப்பி இவங்ககிட்ட எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு வேற கார் வாங்குவேன். So buy exchange repeat, buy exchange repeat இப்படியே பண்ணிட்டு இருப்பேன். இல்லையா எனக்கு காசு தேவையா இவங்க கிட்டே செல் பண்ணிருவேன். அப்போ buy sell repeat, buy sell ரிப்பீட்னு போயினே இருக்க வேண்டியதான். வாங்க அம்மன் காசு ஒன்று பார்ப்போம். சைக்கிள் வாங்குறதை விட கார் வாங்குறது ரொம்ப ஈஸி போல இருக்குது. இவ்வளோ கார் வச்சிருக்காங்க.
ஐயா வணக்கம், என் பேர் பாலா. எனக்கு இன்னொரு பேர் இருக்கு, Zenus Entertainment owner.
சரிங்க, இப்போ நான் என்ன பண்ணுவேன்?
எனக்கு ஒரு கார் வேணும்.
சரி,
ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எனக்கு கார் ஓட்ட தெரியாது, கார் லைசன்ஸ் கிடையாது, காரை பற்றி ஒன்றுமே தெரியாது.
ம்,
நீங்கள் தான் எனக்கு எல்லாமே சொல்லணும்.
எல்லாமே நான் பண்ணித்தரேன். உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்க, நான் பண்ணித்தரேன்.
எனக்கு 100 கிலோமீட்டர் ஓட்டணும், நான் ஸ்டாப்பாக ஓட்டணும், நிற்காம ஓட்டணும், பெட்ரோல் காலியாகக்கூடாது, அந்த மாதிரி கார் வேணும்.
ம் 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 நிற்காம ஓட்டணும். அதுக்கு நீ வேற என்ன காரில் போ.
எனக்கு மினிமம் ஒரு 55 கிலோமீட்டர் மைலேஜாவது தரணும் எனக்கு ஒரு கார். அந்த மாதிரி கார் வேணும் எனக்கு.
என்னப்பா இது, ஏதோ காலையில் ஒரு முடிவோட வந்துட்டீங்களா?
ஏன்னா என் வண்டி வந்து 60 தருது மைலேஜ், எனக்கு 55ஆவது எனக்கு மினிமம் வேணும் கார். அந்த மாதிரி எனக்கு வேணும்.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
எனக்கு முக்கியமாக கார் ஓட்ட தெரியாது, கார் லைசன்ஸ் கிடையாது, எனக்கு காரை பற்றி ஒன்றும் தெரியாது. கார் தருவீங்களா மாட்டீங்களா?
தருவேங்க. ஆனால் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி காரு நான் எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சதுக்கு எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்க.
சரி ஓகே, எனக்கு இப்போ இருக்கிற கார் மட்டும் சொல்லுங்க. எனக்கு எந்த கார் பிடிக்குதோ எடுத்துக்கவா நானே இப்பவே?
கண்டிப்பாக எந்த கார் போய் எடுத்துங்க, இன்றைக்கே எடுத்துக்கலாம்.
இன்னைக்கே எடுத்துக்கலாமா?
நான் ஏதோ விளம்பரத்துக்காக நான் பேசிட்டு இருக்கேன்னா நீங்கள் அப்படியே 55 கிலோமீட்டர் கார் போகணுன்றீங்களே, நான் எங்கே போய் தேடுவேன்?
சரி ஓகே, கார் 55 கிலோமீட்டர் போகுது ஒரு நப்பாசில தான் கேட்டேன்.
ம்,
எனக்கு வந்து எனக்கு ஒரு 25 30 இந்த ரேஞ்சில் இருக்கா மைலேஜ் போற காரு? 25 போற மாதிரி எது இருக்கா?
20 போகும்.
20 போகுமா?
ம், கண்டிப்பாக.
சரி எனக்கு காட்டுறீங்களா?
இப்போ கம்பெனியும் சில ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்குது.
என்ன ஃபார்மாலிட்டிஸ்?
என்னன்னா, இப்போ ஒரு கார் வாங்குறோம்னு வச்சுங்களேன், அந்த கார் வாங்கினோடனே எப்பவுமே ஒரு பழைய கார் வாங்கினீங்க அப்படின்னா சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கும்.
ம்
எல்லாமே இல்லாம கூட இருக்கும், ஒரு சில காரில் இருக்கும். இப்போ நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு 100 கார்ஸ் இருக்குது.
ஓகே.
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 கார் நல்லா ரெடியாக இருக்கும். ஒரு 10 கார் சின்ன சின்ன வேலைகள் இருக்கும். ஒரு 10 கார் ஒரு டைம் கொடுத்தீங்கன்னா சர்வீஸ் பண்ணி தரலாம். அந்த மாதிரி கண்டிஷன் தான் டீலர் ஆஃபீஸில் எல்லாமே கார் இருக்கும். ஆனால் அந்த வண்டியில் என்னென்ன குறைகள் இருக்கும் எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். நீங்கள் பார்க்குற கார் என்னென்ன வேலை இருக்குன்றத நான் சொல்லிடுவேன்.
ம்
அந்த வண்டியில் என்னென்ன குறை இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தால் எடுத்துகிட்டு போகலாம். எல்லாமே ரன்னிங் வண்டி தான். டோட்டலாக தமிழ்நாடு பூரா நாங்கள் சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
நீங்கள் என்ன பட்ஜெட் இருக்கீங்களோ அந்த பட்ஜெட் மாதிரி பொருள் இருக்கும். இப்போ ஒரு 1 லட்ச ரூபா கார் ஒரு 50 ரூபாய்க்கு தராங்க அப்படின்னா அந்த 50 ரூபாய்க்கு தகுந்த மாதிரி பொருள் இருக்கும்.
ம் ம் புரியுது.
அதாவது நீங்கள் 1 லட்ச ரூபா பட்ஜெட்டில் கார் வாங்கிட்டு எனக்கு எல்லாமே பண்ணி தரணும்னா எனக்கு டைம் கொடுக்கணும்.
இப்போ எனக்கு இன்னொரு மேட்ரு.
தரமாட்டேன்னு சொல்ல.
இப்போ நான் வீடியோ பார்க்கும்போது பார்த்தேன், நாங்கள் கார் வாங்கிட்டு போயிட்டு ஒரு வருஷம் நல்லா ஓட்டி பழகிட்டு திருப்பி உங்ககிட்டே குத்துடலாம்னு சொல்றாங்க, அதெல்லாம் உண்மையா?
கண்டிப்பாக அடுத்த கார்ஸ் எப்படியும் நமக்கு தெரியாது. நம்ம கார்ஸில் பொறுத்த வரைக்கும் ஓட்டி பழகிட்டு திருப்பி என்கிட்ட கொடுத்தாலும் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு நேரத்து வியாபாரம் பண்ணல, ஒரு 10 வருஷமா அந்த லைனில் இருக்கும்.
ஆ
ஏன்னா 10 வருஷமா வியாபாரம் பண்ணும்போது இன்றைக்கும் நான் 2 வருஷம் முன்னாடி கார் வாங்கினேன், 3 லட்சம் கார் வாங்கினேன் அப்படின்ட்டு நம்மளை நம்பி வர கஸ்டமர்கள் இன்னும் இருக்காங்க.
ஓகே.
அந்த கஸ்டமருக்கும் நாங்கள் இன்னும் சப்ளை பண்ணிட்டு தான் இருக்கோம். ஏன்னா நாங்கள் 5 பிரான்ச் வச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மல்லிகா மால்ட்டா முதல்ல ஒரு ஆஃபீஸ் இருந்துச்சு.
ம் ம்
அது பார்த்தீங்கன்னா 12 வருஷம் முன்னாடி ஆரம்பிச்சது.
ம்
2017 ஆரம்பித்த ஆஃபீஸு இன்னைக்கு 2020 பார்த்தீங்கன்னா காலிக்கோலில் ஒரு ஆஃபீஸ் ஆரம்பித்தோம்.
ம் ம்
அங்கே ஆரம்பித்து ஒரு 4 வருஷம் வண்ண மீடியா டிவியில் போட்டிருக்கோம்.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ அம்மன் கார்ஸ்ன்னு சொல்லிட்டு அம்மன் மோட்டார்ஸ்ன்னு சொல்லிட்டு 2025 புத்தம்புது புலியோட நம்ம அம்மன் காசு ஏஜிபி அம்மன் மோட்டார்ஸாக மாறி பல சேவைகள் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. ஆ ஆ
ஏதோ கார் வியாபாரம் பண்ணோம் வந்தோம் போனோம் இல்லாமல் மக்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்ட்டு. இப்போ பைக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் எடுக்கிறோம்.
சூப்பர்
அந்த பைக் எக்ஸ்சேஞ்ச் எடுத்துட்டு அதை வச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்ட்டு அதுவும் ஃப்ரீயாக தரலான்னு இப்போ புத்தாண்டுக்கு நியூ இயர் ஆஃபர் போட்டிருக்கோம்.
சூப்பருங்க, செம்ம ஆஃபருங்க.
ஆமாங்க.
இப்போ மக்களே பார்த்தீங்களா, இப்போ என்னன்னா என்ன இருக்கோ அதை கரெக்டாக சொல்லி அதை வியாபாரம் பண்றது தான் ஒரு ஓனருக்கு அழகு. அதை தான் இவரும் பண்ணிட்டு இருக்காரு. ஐயா, என்கிட்ட கார் லைசன்ஸ் இல்லை, கார் ஓட்ட தெரியாது, காரை பத்தி ஒன்றும் தெரியாது, எனக்கு கார் தருவீங்களா?
ஆ சரி சரி சரி.
நீ வாங்குறேன்னு சொல்லு, ரோட் டாக்ஸ் இன்சூரன்ஸ் எல்லாத்தையும் என் சொந்த செலவுல கட்டி வாங்கி தரேன். முதல்ல வாங்கு.
வணக்கண்ணா மாப்ள. ஸோ ஃபர்ஸ்ட்டாக எனக்கு இந்த கார் ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த காரை பற்றி என்ன எதுன்னு கேட்போம். ஐயா இங்க வாங்க, இந்த காரை பற்றி எனக்கு சொல்லுங்க.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்டு குவிட்டு.
ஆ
இது உங்களுக்கு 4 lakhs வரும், பரவாயில்ல எடுப்பீங்களா?
பரவாயில்ல, என்னங்க வண்டி எடுக்கணும்னு முடிவாயிடுச்சுன்னா என்ன வண்டி வேணா எடுத்துடலாம். எவ்வளோ மைலேஜ் தரும்? 50 தருமா?
இவனை கொன்னுடலாமா?
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போகும் 20 கிட்ட போகும்.
சூப்பரு.
ஏன்னா இது கொஞ்சம் பெரிய வண்டியாக இருந்தாலும் இதில் இன்ஜின் பார்த்தீங்கன்னா 800 இன்ஜின் தான் போட்டிருக்காங்க.
ஆ ஆ ஆ
அதனால மைலேஜ் இந்த வண்டி நல்லா போகும்.
ஓ,
வண்டி நல்லா பெருசாக பாக்ஸ் மாதிரி சூப்பராக இருக்கும்.
எந்த வருஷம் இது?
இது பார்த்தீங்கன்னா 2019.
ஆ ஆ
உங்களுக்கு நல்லா லோனு கூட கொடுப்பாங்க.
லோன் தருவாங்களா?
லோனே பார்த்தீங்கன்னா ஃபுல் லோன் கிடைக்கும் உங்களுக்கு.
அப்படியா?
அந்த மாதிரி வேணால் எடுத்துக்கங்க.
ஆ
இல்லை செட்டில்மெண்ட்டாக வேணும்னா ஒரு 3.5 ஒரு 3.5 லட்ச ரூபா கொடுத்தலாம்
நல்லா இருக்குங்க காரு. எனக்கு இது ஃபுல்லாக வாட்டர் வாஷ் பண்ணி சர்வீஸ் பண்ணி எல்லாம் பக்காவாக கொடுத்துருவீங்கல்ல?
கண்டிப்பாக.
ஓகே, இதை பற்றி சொல்லுங்க.
இது நிசான் மைக்ரா 2016 மாடலு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 3.5 லட்ச ரூபா விற்கிறாங்க.
ஆ
நம்ம சேனல் ரசிகருக்குன்னு ஒரு தனி ஆஃபர் கொடுத்து இது பார்த்தீங்கன்னா வெறும் 3 லட்ச ரூபாய்க்கு தரலான்னு போட்டிருக்கோம்.
ஆ
நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேணும்னு கேளுங்க. அப்புறம் எதனா குறைபாடு இருந்தாலும் சொல்லுங்கள். அந்த வண்டியில் என்னென்ன பண்ணி கொடுத்துடலாம். எந்த ஒரு வேலையும் வேணால் நான் எப்பவுமே பார்த்துக்கிறேன்னாலும் உங்களுக்கு அதுக்கு மாதிரி கொடுத்துடலாம்.
வீல்லாம் எப்படி இருக்குது?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டயர் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்றீங்களா?
ஆ சூப்பர்.
கண்டிப்பாக நான் டயர்லாம் மாற்றி கொடுத்துருவேன். அதுக்கும் பார்த்தா ரைட்டில் ஒரு லைட்டாக டஸ்டப் இருக்கா, அதையும் பண்ணி கொடுத்துருவேன்.
ஆ ஓ, எல்லாம் பண்ணி கொடுத்துருவீங்க.
உங்களுக்கு கஸ்டமர் பொறுத்த வரைக்கும் இன்னும் விடுற போது அவங்கள அதை பண்ணி கொடுங்க இதை பண்ணி கொடுங்க கேட்டால் கண்டிப்பாக எதுவும் பண்ண மாட்டாங்க.
ஆ ஆ
நம்ம சேனல் பார்த்து நம்ம ரசிகர்கள் நிறைய பேர் வராங்க இல்லையா, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே நாங்கள் பண்ணி தான் கொடுப்போம்.
ஆமாம்,
அவங்க என்ன டேஸ்ட்டில் கேட்குறாங்களோ எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்துருவோம்.
எனக்கு இந்த கார் ரொம்ப பிடிச்சிருக்கு ஐயா. கார் சூப்பராக இருக்குது. பாருங்க கலரை பாருங்க, கலருக்காகவே வாங்கலாம் போலயே காரை.
சூப்பராக இருக்குது.
செம்மையா இருக்கு காரு.
வண்டியில் எந்த வேலையும் இல்லைங்க. எதனா இருந்தாலும் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். நம்ம அம்மன் மோட்டார் ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? அந்த வண்டியில் என்னென்ன குறைகள் இருக்கோ எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் கொடுப்போம். காரை வாங்கும் போது மகிழ்ச்சியாக சந்தோஷமாக எடுத்துன்னு போகணும். அதுக்காக தான் நம்ம வாரம் வாரம் வீடியோ போட்டுட்ருக்கோம். வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைனா தொடர்ந்து நம்ம அம்மன் காசு வீடியோ பாருங்கள். இப்போ 2025 நிறைய ஆஃபர்லாம் போட்டிருக்கோம். ரெகுலராக சேனல் பாருங்கள். நம்ம அம்மன் காசு திறந்தாலே ஆஃபர் மூலம் பொருந்து இருப்போம். நம்ம அம்மன் காசு மட்டும்தான்.
இது இந்த காரு
இது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் வண்டிங்க. ஆட்டோமேட்டிக் வண்டி உங்களுக்கு வேணுமா?
ஆமாங்க, எனக்கு கார் ஓட்ட தெரியாதுன்ற பின்ன எப்படிங்க ஆட்டோமேட்டிக் வண்டி தான் நான் யூஸ் பண்ண முடியும்.
என்னங்க கார் ஓட்ட தெரியாது? எப்போ நீங்கள் அம்மன் காசு வாசலில் மடித்து வச்சிட்டீங்களோ அன்றைக்கே கார் நல்லா ஓட்டுவீங்க.
Thank you.
நீங்கள் இன்னும் ஒரு வாரத்தில் எங்கள் கார் ஓட்டிகிட்டே வருவீங்க பாருங்க அம்மன் காசு.
Super super.
இது ஆட்டோமேட்டிக் வண்டி, ரொம்ப ஈஸியாக ஓட்டி பாய்க்கலாமே.
நல்லா இருக்கே, நல்ல சம்மர் ராயல் லுக்ல இருக்கு உள்ள.
இதில் சூப்பராக இருக்கும். லேடிஸு ஜென்ஸு எல்லாமே ஈஸியாக ஓட்டி பழகிக்கலாம். நல்லா சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ ஆ
லோ மைலேஜ் வேறு. ஆட்டோமேட்டிக் வண்டி பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுமா, ஈஸியாக ஓட்டி பழகிக்கலாம்.
ஓகே.
சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க கஸ்டமர். இது நல்லா கப்பல் மாதிரி நிசான் சன்னி டீசல் வண்டி.
ஆ
இது பார்த்தீங்கன்னா லாங் டிரைவ் உங்களுக்கு கல்யாணம் காய்ச்சலாம் ஆகி குழந்தை குட்டிலாம் பெற்றுட்டீங்கன்னா எல்லாத்தையும் வாரி போட்டு இதில் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
எல்லாத்தையும் வாரி போட்டுன்னு போகணுமா?
ஆமாங்க, நல்லா பெருசாக இருக்கும்.
இருங்க வரேன். கம்மியா இருக்கே. காருக்குள்ள உட்காந்தோன்னா நீங்களே ஃபீல் சொல்றீங்க.
ஆமாப்பா, ஏறி உட்காந்துன்னு ஃபீலிங்ஸ் இப்படி பார்த்தீங்களா?
ஆமா, கார் வாங்கணும்.
நம்மளுக்கும் கல்யாணம் ஆகும், குழந்தை குட்டி பார்ப்போம். அதுக்கப்புறம் அடுத்த கடத்தன வரத்து போகிறதுக்கு நேற்று வரைக்கும் வயசு பையனா இந்த இப்போ இந்த காரில் உட்காந்துனே ஃபேமிலி மேலே மாட்டேன். கீழே அடுக்கி வச்சிருக்கேன். ஃபுல்லாகவே புத்தாண்டுக்கு போடலான்னு தான் அடுக்கி வச்சிருக்கேன்.
அப்படியா?
எல்லாருமே நியூ இயரில் காரு 2 லட்ச ரூபாய்க்கு மேலே வாங்குற நண்பர்கள் எல்லாருக்கும் பைக் ஃப்ரீ.
அப்ப எனக்கு 2 லட்சம் ரூபாய்க்கு மேல கார் வாங்கிட்டு என் பைக்கை நான் எடுத்துட்டு போய்க்கிறேன்.
ம்,
தருவீங்களா அந்த மாதிரி?
ஏங்க உங்கள் பைக் எப்படி நான் எடுத்து போக முடியும்?
இல்ல, நான் எடுத்துட்டு போய்க்கிறேங்க.
நான் கொடுக்குற பைக் தான் நீங்கள் வாங்கிக்கணும்.
ச்சே, மனுஷன் உஷாரா இருக்கிறாரு. சரி
என்னப்பா நீங்கள், நான் பைக் தானே ஃப்ரீன்னு சொன்னேன், உன் பைக்கை உனக்கே கொடுத்துட்டு நான் எப்படி விற்க முடியும்?
சரி வாங்க, எனக்கு ஸ்கார்பியோ மாதிரி காட்டுறேன்னு சொன்னீங்க.
வாங்க, அங்கே இருக்கு பாருங்க, நிறைய ஸ்கார்பியோ இருக்குது.
எவ்வளவு இதெல்லாம் வரும்?
இந்த ஸ்கார்பியோ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கார்பியோ 270 கேட்குறாங்க.
ஆ
உங்களுக்கு 250 கொடுத்துடலாம். டீசல் வண்டி, 7 சீட்ரு ஒரு 9 சீட்ரு இப்படி போகலாம்.
ஆ
அந்த ஸ்கார்பியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2007 மாடலு.
ஓகே.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஊத்துக்கோட்டை சைடில் தான் கஸ்டமர் விட்டு போயிருக்காங்க.
ஒரு 8 பேர் போகலாம் போல உள்ள.
ஆ போகலாம்.
ஓகே.
இந்த வண்டி பாருங்கள், இதுவும் ஓகேனா பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், அது 2011.
நான் இன்னொன்று எதாவது கேட்கணும் சார். 100ன்னு சொல்லிட்டு ஒரு வண்டி நம்பர் வச்சிருந்தீங்களே, கில்லி படத்துல பிரகாஷ் ராஜ் வச்சிருந்தாங்க, கொடுத்துட்டீங்களா?
அதெல்லாம் கொடுத்துட்டேன். நம்ம அம்மன் காசில் பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வாரம் வாரம் ஒரு வீடியோ போட்டுப்போம், டப்பு டப்பு வண்டியெல்லாம் போயிடும். அந்த வண்டி வச்சிருக்க மாட்டோம், ஈஸியாக வண்டி விற்று போடுவோம்.
சார் இந்த கார் செம்மையா இருக்கு. ஐயா இங்க வாங்க வாங்க, இந்த கார் பத்தி சொல்லுங்க.
இந்த காரு உண்டாய் வரனா இவ்வளோ காரை பார்க்குறீங்க, எந்த கார் வாங்க போறீங்க?
எனக்கு இந்த கார் பிடிச்சிருக்கு, நான் இந்த கார் எடுத்துக்கவா?
எல்லாமே உனக்கு பிடிச்சி தான் இருக்குது.
இல்ல இல்ல, ஃபைனல் இந்த கார் தான், இந்த கார் பிடிச்சிருக்கு. எவ்வளோ இது சொல்லுங்க எனக்கு ரேட்டு எவ்வளோ?
இது 2 லட்ச ரூபா நண்பா. காலையிலேருந்து ஒரு 10 கார் 15 கார் காட்டிட்டாங்க. எதனா ஒரு கார் வாங்கிருவியா?
கன்ஃபார்ம் இந்த கார் நான் எடுக்கிறேன்.
என்னப்பா நீ இப்படி சொல்கிற? சரி ஐயா, இது வந்து 2 லட்ச ரூபா விற்கிறோம்.
சரி,
நீ இவ்வளோ நேரம் என்னை வளைச்சி வளைச்சி வண்டி காட்டி சொல்லியிருக்க. சரி, அதனால உனக்கு 170 தரப்பா.
1 லட்சம் ரூபாய்க்கு தரீங்களா? 170 தரீங்களா?
150 தான்ப்பா எடுத்ததே நான்.
சரி, ஓகே ஓகே. 170யா?
என்னடா மனுஷன் அளவு பாரு போலதப்பா. 1.5 லட்ச ரூபாய்க்கு எடுத்தேன், 25,000 பெயிண்ட் அடிச்சிருக்கேன்.
சரி.
எனக்கு 180 காஸ்ட்டு.
ஆ
நான் உனக்கு நியூ இயர் ஆஃபர் போடுறதுனால ஒரு 20% 30% ஆஃபர் பண்ணி
இவ்வளோ நேரம் நான் உங்ககிட்ட பேசுனதால இன்னொரு 10% ஆஃபர் கொடுங்க.
பேசிக்கிட்டே இருந்தால் ஆஃபர் கொடுத்துட்டே இருப்பேனா? என் உடம்புல திறப்பே போயிடுச்சாப்பா.
சரி ஓகே, நான் இந்த கார் எடுத்துக்கிறேன். எவ்வளோ? 170யா?
170. வெறும் கேஷ் கட்ட போறியா, பைக்கில் விட்டு வாங்க போறியா?
பைக்கே விட்டுறேன்.
பைக்கும் கொடுத்துரு. அப்போ நீ கேஷே கட்டதில்லை. பைக் என்ன மாடல்?
கட்ட தேவையில்லையா?
பைக் என்ன மாடலு?
பைக் 2024 சைனு எஸ்பி.
அது போதுமே. ஒரு 40 ரூபா 50 ரூபா போகும். அப்போ ஒரு 20 to 30 தான் ஸ்டார்டிங் ஆகும்.
மொத்தமாக 20
அது நீ ஒரு 2 நாள் 3 நாள் கேஷ் கொடுத்து எடுத்துக்க.
கேஷ் கொடுத்துட்டுக்கோ. சூப்பர், செம்ம ஆஃபர்.
ம், பைக்கும் கொடுக்குறாப்புல, காரும் வாங்கிட்டு போறாரு.
சரி ஓகே.
ஒரு லட்ச ரூபா காசு வச்சுன்ற உனக்கு கூட பண்ணி கொடுத்துடலாம்.
அப்போ இந்த காருக்கு எனக்கு ஒரு பைக் ஃப்ரீயாக தரேன்னு சொன்னீங்களே, அது
என்னப்பா நீ எப்போ வண்டி எடுக்க போகிற போதா சொல்லு. அது நியூ இயர் ஆஃபரு. நான் இந்த பொங்கலோட அந்த ஆஃபர் க்ளோஸ் பண்ணிடுவேன்.
இதோ இப்போ தான் நியூ தானே இன்னைக்கு, நான் இன்னைக்கு எடுத்துடுறேன்.
சரி, நான் பைக் தரேன் கொடு.
சரி ஓகே டன், சூப்பர்.
அது வந்து எப்படி நான் ஒரு 10 ரூபா 15 ரூபா பைக் தான் கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். எக்ஸ்சேஞ்ச் ரேட்டில் வண்டி ஒரு 10 வண்டி கிடக்கு. அந்த பைக்கு தான் ஃப்ரீயாக தரலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
அந்த ஹார்னெட் இருந்துச்சா தெரியுங்களா?
அது 60 ரூபா பட்ஜெட்டப்பா.
அப்படியா? சரி ஓகே, நீங்கள் என்ன தரீங்களா கொடுங்க, பிரச்சனை இல்லை.
ஆ ரைட்டு.
TN 09 AT 9991.
ம்,
Okay done. Okay மக்களே, இந்த கார் வாங்குறோம், அடுத்த வீடியோவில் காரோட பார்க்குறோம். Okay bye.
Okay, நன்றிங்க. ரொம்ப நேரமாக இந்த தம்பி அலப்பறை கொடுத்து என்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாரு. கண்டிப்பாக கார் வாங்கினா மகிழ்ச்சி. புத்தாண்டு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன். நன்றி மக்களே.
ஒரு முக்கியமான விஷயம் அதை சொல்லணும்னு இருந்தேன்.
ம் ம்
எங்கள் வீட்டில் வண்டி வர்றதுக்கு இடம் இல்லை, பார்க்கிங் ஸ்பேஸ் இல்லை.
எப்பா.
அமுகு டுமுகு அமால் டுமால். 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 அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.